அயலியோட அம்மா தான் தன்னோட புருஷனை கொன்னாங்கன்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்லவே ரொம்பவே அயலி அப்செட் ஆயிடுறாங்க. கண்டிப்பாக எங்கள் அம்மா அதை பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது, நீங்கள் இப்படி நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு செல்லம்மா வந்துட்டு போதும் நிறுத்திடி, உங்கள் அம்மா ஃபோட்டோவை தூக்கி போட்டு இந்த வீட்டுக்குள்ளே வரதந்தாவா, இல்லாட்டி வந்துட்டு நீ இங்கே வெளியவே கடைன்னு சொல்லிட்டு செல்லம்மாவும் அவங்க சித்தியுமே வந்துட்டு சொல்லிடுறாங்க. இதனால் அயலிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் பழைய கதையில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செல்லம்மா மயக்கி வரத்துக்கு முன்னாடி அவங்க ஹஸ்பண்டை துரத்திட்டு போகிற அர்ச்சனாவை வந்துட்டு இந்த வர்மா கேங் மொத்தமாக வந்துட்டு சூறையாடிடுறாங்க. போலீஸும் அவங்களுக்கு துணையாக நிற்கிறாங்க. அர்ச்சனாக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. அர்ச்சனா அவங்க அண்ணனையும் காப்பாற்றணும், அந்த எவிடன்ஸையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அர்ச்சனாவையும் கொன்னுட்டு அர்ச்சனாவை அங்கேருந்து கடத்திக்கிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு அர்ச்சனா ஷூட் பண்ணுற மாதிரி செட்டப் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்துட்டு அங்கேருந்து வந்துட்டு வர்மா வந்துட்டு கிளம்பிட்டாரு. அதனால தான் அர்ச்சனா வந்துட்டு தன்னோட புருஷனை சுட்டதா செல்லம்மா நினச்சிக்கிறாங்க தவறாக. ஆனால் வந்துட்டு அர்ச்சனா நேர்மையாக தான் இருந்திருக்காங்கன்றது எப்போ புரிய வருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.